எல்லா அஹ், சொந்தங்களுக்கும் வணக்கம். நேற்று நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தனி தொகுதியில் ஒரு வர வரலாறு காணாத வெற்றியை வந்து இந்தியா கூட்டணிக்கும் ஆஹ், வேட்பாளரான எனக்கும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இது வந்து ஒரு சாதாரண வெற்றி இல்லை. இந்த வெற்றிக்கு பின்னாடி பல ஒரு தொண்டர்கள், கிராஸ் ரூட் ஒர்க்கர்னு சொல்கிற எங்களுடைய கடைநிலை தொண்டர்கள், அவர்களுடைய ஒரு உழைப்பு தான் இதுக்கு முக்கியமான காரணம். நான் என்றைக்குமே சொல்லுவேன், ஒரு இயக்கம் என்பது இந்த மாதிரியான ஒரு தூண்களில் நிற்பது தான். என்னெல்லாம் ஒரு முகமாக காட்டினாலும் என்னுடைய என்னுடைய எல்லா விஷயங்களும் இந்த ஆஹ், தொண்டர்களின் ஒரு பணி தான். நேற்று கூட கவுண்டிங் ஹாலில் அவ்வளோ கூட்ட நெரிசல் இருந்த போதும் கூட, சரியான ஒ- வேகாத வெயிலிலும் கூட எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் ஒரு பத்து மணி நேரம் வந்து நின்னே இந்த கவுண்டிங் முடிச்ச எல்லா என்னுடைய அன்பு சொந்தங்கள், அஹ், எல்லா தோழமை கட்சியின் கழகத்தின் ஆம், ஆம், தொண்டர்கள் எல்லோருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த உழைப்பு வந்து ஆஹ், இது எனக்கு மட்டும் இல்லை, ஜனநாயகத்துக்கு நீங்கள் செஞ்ச ஒரு பெரிய ஒரு ஒரு பொறுப்பாக தான் நான் இதை பார்க்குறேன். அதனால இந்த வரலாறு காணாத வெற்றின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு காரணம் தான், அது உங்களுடைய உழைப்பு. அது இந்த அஞ்சு வருஷம் என்னைக்கும் மறக்காமல் உங்களோட நாம் பயணிப்போம். அந்த மக்களுக்கான எல்லா வேலையும் சேர்ந்தே செய்வோம் என்ற வாக்குறுதியை நாம் எல்லோரும் சேர்ந்தே கொடுப்போம். மறுபடியும் இந்த எல்லா ஆஹ், வெற்றிக்கு முழு ஆஹ், பொறுப்பும் உங்களுடைய உழைப்புக்கு தான். இதுக்கு தான் சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.